மாயை இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட வந்து உடனே பாட்டு வாங்கிட முடியாது. ஒரு அது காமெடியாக சொல்லணும்னா
ஆ.
குளிக்கும்போது பாத்ரூமில், காரில் ஸ்டுடியோவுக்கு வர டைமிங்கு, இதுதான் நம்ம கம்போஸ் பண்ணுற டைமிங்கு.
ம். ம்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலைன்னா நம்ம வாழ்க்கையை வேஸ்ட்டுங்கிறத அது உண்மையாகவே நீங்கள் வந்து நமக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. சென்னையில் வந்து இறங்கும்போது யாரையுமே தெரியாது. நம்ம குற்றாலத்தில் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் இருக்கும். அதுதான் நான் ஃபஸ்ட்டு பண்ண ஆட். ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க எனக்கு. அதுதான் ஃபஸ்ட் பண்ணது. அது பேரே தெரியல. என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. ஆக்சுவலி இந்த பாடல் எனக்கு வந்து ரொம்ப பேர் வாங்கி கொடுத்துருக்கு. எல்லாரும் கேட்பாங்க, ஒரு கிறிஸ்டியனாக இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி பாடுறீங்கன்னு. இசைக்கு வந்து மதம் ஜாதி எதுவுமே இது இல்லை, பண்ணிடுறேன்.
Dinamalar வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற இசையமைப்பாளர் சி எஸ் சாம். வார வாரம் ஒரு படம், தக்ஸு, மைக்கேல், பகாசுரன், இப்படி எல்லா நல்ல படங்களும் இசையமைப்பாளர் இவர் தான். ஹிந்தியில் ரீசென்ட்லி நிறைய ஹிட் ஒரு வெப் சீரிஸ் கூட பயங்கரமாக பேசப்பட்டிருக்கு, இந்த நைட் மேனேஜர். இதை பற்றி நிறைய விஷயங்களை சாம் சார்ட்டு பேசலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அது எப்படி சார் வார வார வாரம் படங்கள் வந்துட்டே இருக்கு, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு, எவ்வளோ ப்ரெஷராக இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க.
இல்லை, ப்ரெஷர் மாதிரி எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு டைமிங்கில் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து சினிமா ஆரம்பித்து போயிட்டு இருக்கிற டைமிங்கில் எனக்கு படம் வாய்ப்புகளே இல்லை.
ம். ம். ம்.
ஸோ பட வாய்ப்புகளே இல்லாமல் நம்ம வந்து சாதாரண வேறு படங்களுடைய பேக்ரவுண்ட் சும்மா சாதாரண சீன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நான் மியூசிக் பண்ணி பார்க்குறது.
ஓகே.
அப்புறம் வந்து வேறு சாங்ஸ் எல்லாம் மணிரத்னம் சார் சாங் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கு ஒரு பாட்டு பண்ணால் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் பண்ணி பார்த்த காலங்கள் உண்டு.
ம். ஓகே.
இப்போ வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய சோர்ஸ் வருது. ஸோ அதை தைரியமாக பண்ணலான்னு தோணுது. அப்புறம் வந்து ஒரு மாயை இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட வந்து உடனே பாட்டு வாங்கிட முடியாது.
ம்.
ஒரு ஒரு அது ஈஸி கிடையாது. அவங்க அவங்க ஃபோனை எடுக்க மாட்டாங்க இப்படின்னு ஒரு ஒரு மாயை இருக்கு இல்லையா, அது உண்மை கிடையாது.
ம்.
ஆக்சுவலி இளையராஜா சார் வந்து ஒரே நாளில் மூணு படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ அது அது சாத்தியம்தான் அது.
ம்.
ஸோ எனக்கு நான் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வெளியில் பார்ட்டியோ இல்லை இந்த மாதிரி வெளியில் போகிறதோ அப்படிலாம் இல்லை. முழுக்க முழுக்க காலையில் எந்திரிக்கிறது, ஹாஸ்டல் வாழ்க்கையில் வாழ்ந்ததுனால என்னென்னா காலையில் எந்திரிச்சிருவோம் அஞ்சு மணிக்கு.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி டைம் ஃபுல்லாகவே மியூசிக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது. இப்போ வேறு விளையாட்டோ இல்லை வேறு ஏதோ நமக்கு போகிறோம்னா தான் நமக்கு வந்து நமக்கு இதுதான் எல்லாமே இருக்கும் போது, ஸோ அதனால் படங்களுக்கு நிறைய வந்தாலும் பண்ணதுக்கான டைம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அது எல்லாத்துக்கும் கரெக்டான நேரம் ஒதுக்கி பண்ணிடுறேன்.
ஓகே. நிறைய இசையமைப்பாளர்கள் வந்து வெளியூர்லாம் கம்போசிங்லாம் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஏதாவது வெளியூர் போய் பண்ணிருக்கீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஆக்சுவலி உண்மையாகவே காமெடியாக சொல்லணும்னா
ஆ.
குளிக்கும்போது, பாத்ரூமில், காரில் ஸ்டுடியோவுக்கு வர டைமிங்கு, இதுதான் நம்ம கம்போஸ் பண்ணுற டைமிங்கு.
ம் ம் ம்
ஃபோனில் வந்து ஃபோன் ரெக்கார்டர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பாடுறது தான். மற்றபடி நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு கடற்கரையை பார்த்து பீச் ஓரத்தில் ஒரு அப்படி அந்த அந்த பில்டப் அதெல்லாம் இல்லை நமக்கு.
ஓ ம்
ஏன்னா நம்ம பண்ணுற மியூசிக் வந்து கன்ஃபார்மாக வேற ஒரு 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 டைரக்டரோட தாட்ஸுக்கு, அவர் எழுதின கதைக்கு, அந்த கதாபாத்திரத்துக்கு தான் இருக்கும்.
ம் ம் ஓகே.
இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு கதாநாயகனாக இருந்தால் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் போய் உட்காந்து கம்போஸ் பண்ணால் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அதுக்கான ஃபீல் கிடைக்கும்.
ம் ஓகே.
ஸோ இது அது அது வழக்கமாக அது வெளில ஏன் போகிறாங்கன்னா, ஒருவேளை தனிமையாக இருந்தால் ஒருவேளை வரும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கா போவாங்களான்னு தெரியல. பட் என்னோட ஒர்க்கிங் ஸ்டைல் அது கிடையாது.
ம்
சும்மா ஃபேமிலியோட ஏதாவது கல்யாணத்துக்கு போயிட்டு இருப்போம், அவங்க நம்மளை தனியாக பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க ஏதோ பேசுவாங்க, அதெல்லாம் நமக்கு மாண்டேஜ் மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஏன்னா நான் கம்போஸ் பண்ணிட்டு இருப்பேன் வேறு ஏதாவது ஒரு சாங்கு.
ஓகே. ம்
ஸோ இப்படி தான் நம்ம கம்போஸ் பண்ணுறது.
இசை எங்கிருந்து வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இசையமைக்கிறதுக்கான நேரம் பர்டிகுலரா டேவா நைட்டா அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, இப்போ இப்போ நான் நான் பகல் தான், ஏர்லி மார்னிங் தான். நம்ம வந்து ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஒரு பத்து மணிக்குள்ளே பண்ணுறது தான் கம்போசிங்.
ம் ஓ
அதுக்கப்புறம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதுக்கான இசை சே சேர்க்கிறது, அதெல்லாம் வந்து அதுக்கு மேலே தான்.
ம் ம்
பட் இந்த இந்த காலையில் இருக்கிற டைமிங் தான் வந்து கம்போஸ் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம்னு நினைப்பேன்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து விக்ரம் வேதா படம் இப்போ வரைக்கும் தமிழ் சினிமால அதோட ஆர்ஆர் வந்து பேசப்பட்டுட்டே இருக்கு. நீங்க மியூசிக் கம்போஸ் பண்ணும்போது இவ்வளவு பெரிய ஹிட் ஆகும்னு நினைச்சு பாத்தீங்களா?
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா, இது அதுக்கு முன்னால் வந்து நமக்கு நான் சொன்ன நிறைய வாய்ப்புகள் வரல.
ம்
ஸோ கிடைச்சதே இது ஒரு மிகப்பெரிய படம் எனக்கு வந்ததுலேயே அப்போ மிகப்பெரிய படம். அதுக்கு முன்னால் மெல்லிசைன்னு ஒரு படம், புரியாத புதிர்னு விஜய் சேதுபதி சாரோட வந்துச்சு.
ம் ம்
ஸோ ஆனால் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லவ் சம்பந்தமான படம். பட் இது ஒரு மாசா ஒரு படம், இவ்வளோ ஒரு ஒரு நம்மளோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு இந்த படம் தான் கரெக்டான படம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது.
ஓகே. ம்
ஸோ இதில் நம்ம வெளியில் தெரியலை, இதில் நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலைன்னா நம்ம வாழ்க்கையை வேஸ்ட்டுங்கிறத ஒரு அது உண்மையாகவே நீங்கள் வந்து நமக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது.
ம்
சென்னையில் வந்து இறங்கும்போது யாரையுமே தெரியாது, சென்னையில் ஒருத்தர் கூட தெரியாது, சினிமா ஆட்களுக்கு இல்லை, நான் சொல்கிறது சாதாரண ஆட்கள் கூட எனக்கு தெரியாது.
ம் ம் ஓகே.
ஸோ எல்லாமே எல்லாம் ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க, நான் மைனஸ்லேருந்து ஆரம்பித்தேன். ஸோ என்னென்னா எனக்கு யாரையுமே தெரியாது.
ம்
அப்போ இந்த ஒரு படத்தோடைய கதையை கேட்டு இந்த படம் கன்ஃபார்மாக ஹிட் ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ம்
இது ஒன்று ஹிட் ஆகும், இல்லைனா அட்டை ஃப்ளாப் ஆகும். இது ரெண்டு தான் அந்த படத்தோட மேலே இருந்தது. ஆனால் நம்ம நம்ம இந்த படம் தான் நம்ம கரெக்டான ஒரு இது, இதில் நம்ம ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம், இதில் கவனிக்கப்பட்டோம்னா கொஞ்சம் வாழ்க்கை ஓடிடும் அப்படின்னு உண்மையாக நம்பி பண் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் அது. ஸோ ஒருவேளை அதனால ஒரு இதுதான் இருக்குமோங்கிறது அது நிறைய பேர் கேட்பாங்க. அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி ஏன் பண்ணலைன்னு கேட்பாங்க. நம்ம எல்லா படத்துக்கும் ஒரே எஃபர்ட் தான் போடுறோம் எல்லாமே.
ம்
ஆனால் ஒரு வெற்றிங்கிறது வெறும் வெறுமனே ஒரு ஹீரோவாலேயோ இல்லை ஒரு ஒரு மியூசிக் டைரக்டராலேயோ மட்டுமே வந்துடாது.
ம்
ஒட்டுமொத்த டீமும் சேர்ந்து அந்த ஒரு படத்தை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, எப்படி எவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்கிறத பொறுத்து தான் அது ஹிட் வரும். ஹிட் ஆகாத பல படங்கள் வந்து நான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்.
நீங்க சென்னை வந்து என்னெல்லாம் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டரா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததா, இல்ல ஜிங்கிள்ஸோ இல்ல மத்த இசையமைப்பாளர்களுக்கு உதவியோ அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிருக்கீங்களா?
நான் ஐடியில் தான் இருந்தேன்.
ம்
ஐடியில் இருந்துட்டு ஆல்பம் சாங் ஒன்று பண்ணோம், சும்மா சைடில் இதெல்லாம்.
ம்
நான் ஆடு தான் நிறையா பண்ணிட்டு இருந்தேன். ஆடுனா நான் சொல்கிறது நம்ம குற்றாலத்தில் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் இருக்கும், அதுதான் நான் ஃபஸ்ட்டு பண்ண ஆட்.
ஓ
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க எனக்கு. அதுதான் வந்து ஃபஸ்ட் பண்ணது.
ம்.
அது பேரே தெரியல, Massage oil actually.
ஓகே. ம் ம்
அப்போ என்னென்னா எல்லாரும் சிரிச்சாங்க எங்கள் வீட்டில். ஏன்னா நான் ஐடியில் எம்சிஏ எம்பிஏ பண்ணேன், பண்ணிவிட்டு இதெல்லாம் விட்டுட்டு நீ பாட்டுக்கு இதுக்கு போகிற, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆடு கொடுக்குறாங்க, இது என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கே பட்டு அது அதில் ஒரு மியூசிக் பண்ணோம்.
ம் ம்.
அது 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 வந்து பெரிய சேனலில் வரலனாலும் ஒரு லோக்கல் சேனலில் வருது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதுதான். பட் இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் மேலே வந்தது.
நீங்க இப்ப பண்ற படங்கள் எப்படி சூஸ் பண்றீங்க? டிரெக்டரா, ப்ரொடக்ஷனா, கதையா, எதை பேஸ் பண்ணி சூஸ் பண்றீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஜெயிக்கிற ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. ஒரு ஒரு மியூசிக் டைரக்டராக ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது.
ம்
அது என்னென்னா அது ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான். ஒரு ஒரு லிரிக்கை தப்பாவோ இல்லை வந்து ரொம்ப ஈஸியான எல்லா ஏற்கனவே வந்த மெட்டை வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி இப்படியெல்லாம் போட்டால் ஹிட் ஆயிடலாம்.
ம் ம்
பட் என்னுடைய பாதை அது கிடையாது. நான் பண்ணுறது புதுசாக இருக்கலாம், இல்லை யாருக்கும் புரியாமல் இருக்கலாம், ஆனால் தப்பாக இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்
ஒருவேளை என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கவனிக்கப்படுவேங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வேற ஒரு பாதையில் போயிட்டுருக்கேன்.
ம்.
பட் என்னன்னா எனக்கு வந்து ஓவராலாக என்னன்னா நமக்குன்னு ஒரு பாதை இப்படி பண்ணுற மியூசிக் அப்படிலாம் இல்லை.
ஓகே.
ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மியூசிக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு இது.
ம். உங்களோட மியூசிக் வந்து ஒரு அதிரடியா ஆர்ப்பாட்டமான ஒரு மியூசிக் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்களா, இல்ல வந்து ஒரு மெலடியா ஒரு சாஃப்டா டீல் பண்ணணும்னு நினைப்பீங்களா?
இல்லை, இது என்னுடைய விருப்ப வெறுப்பே இல்லை. நீங்கள் ஃபிலிம் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் இப்போ ஒரு இண்டிபெண்ட் ஆல்பம் பண்ணுறேன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி என்னுடைய விருப்பத்துக்கு நான் ஒன்று பண்ணலாம்.
ம்
பட் ஃபிலிம் மியூசிக்ங்கிறது டோட்டலி அந்த கதை கதாபாத்திரம் சம்மந்தப்பட்டது.
ம்
இப்போ நீங்கள் ராஜா சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து வெறும் ஒரு ஹீரோவுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுவாங்களோ அதே மாதிரி குதிரைக்கு, யானைக்கு, ஒரு நாய்க்கெல்லாம் கூட மியூசிக் போட்டிருப்பாரு.
ம்
ஒரு சில படங்களில் ஒரு குதிரை கேரக்டர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், நாய் கேரக்டர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அதுக்கெல்லாம் ஒரு மியூசிக் இருக்கும்.
ம்
ஸோ என்னன்னா இப்போ நீங்கள் இங்கே மியூசிக்ங்கிறது வந்து எதுக்கு பண்ணுறோங்கிறத விட அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுது, அதுக்கு என்ன பண்ணுறோங்கிறது தான். இப்போ எனக்கு எல்லாம் தெரியுங்கிறதுக்காக ஒரு படத்தில் போய் நம்ம எல்லாத்தையும் இறக்க முடியாது. அந்த படத்துக்கு என்ன மியூசிக் இருக்கோ அதுதான். சில டைம் வந்து சில சீன்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ஒரு இதில் இருக்கும், அதில் வந்து ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ அந்த அதி அதி சூப்பராக நடிச்சிருப்பாங்க.
ம்
அந்த இடத்துல நானும் போய் மியூசிக்கை பயங்கரமாக போட்டு அந்த அவங்களுடைய நடிப்பை நம்ம காமிக்காமல் போயிடக்கூடாது.
ம்
ஸோ மியூசிக் பண்ணுறதுங்கிறது என்னுடைய விருப்பத்தை தாண்டி அந்த கதை கதாபாத்திரத்தை தனியாக அதுக்கு தான் பண்ணுவோம். பட் மியூசிக்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு என்னென்னா ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக சொல்கிறேன், எல் எங்கே மியூசிக் பண்ணக்கூடாதுங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அது அமைதிங்கிறது மிகப்பெரிய மியூசிக்ங்க.
ம். ஓகே.
அது எங்கே நீங்கள் கேப் போடுறீங்களோ அந்த இடத்துல ஆடியன்ஸை ஒரு செகண்ட் யோசிக்க வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு, அது ராஜா சார் கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம்
ஏன்னா மியூசிக் போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு இடத்துல மியூசிக்கே இருக்காது.
ம்.
நம்ம நம்ம இடத்துல போடலாம்னு நினைப்போம், ஆனால் ஏன் அங்கே நிப்பாட்டிருக்காங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஸோ எங்கே மியூசிக் வாசிக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஹிந்தில உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்கு? விக்ரம் வேதா ஹிந்தில பண்ணதுக்கும் இப்ப வெப் சீரிஸ் பண்ணதுக்கும் எப்படி இருக்கு சொல்லுங்க.
இல்லை, அங்கே நீங்கள் டெக்னீஷியனுக்கு கூடுதல் வேல்யூ இல்லைன்னு நான் நினைப்பேன். நான் அது ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே தான் சொல்லுவேன்.
ம் ம்
பட் அதுக்காக அது அவங்களுடைய குற்றமாகவும் நான் சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் வழக்கமாக நம்ம தமிழ் சினிமாவிலேயுமே இருக்குது. நீங்கள் அவங்க எப்படின்னா ஒரு நாலு மியூசிக் டைரக்டர் சேர்ந்து ஒரு ஒவ்வொரு சாங் ஒவ்வொருத்தவங்க பண்ணுறாங்க ஒரு படத்தில். அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அது தமிழ் சினிமாவிலையும் இருக்குது, ஹிந்திலையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கூட நான் சொன்னேன், ஒருத்தருங்க கேட்டாங்க, அதாவது இளைய தலைமுறைக்கு இல்லைனா வந்து உங்களை மாதிரி புதுசாக மியூசிக் பண்ண வரவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அப்புறம் நான் சும்மா காமெடியாக சொன்னேன், எப்படின்னா புதுசாக மியூசிக் பண்ண வரவங்க பா வந்து நல்லா பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பண்ணாதீங்க, சும்மா அடிச்சு விட்ருங்க, ஒரே ஒரு பாட்டு மட்டும் ஏதாவது கெட்ட வார்த்தையில் இல்லைனா வந்து ஏதோ ஒன்று டபுள் மீனிங்கில் ஒரு பாட்டு போடுங்க, நீங்கள் இந்த வருஷத்தினுடைய மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் ஆயிடலாம்.
ம் ம் ம்
ப்ளஸ் எல்லா அவார்டு ஃபங்க்ஷன்லேயும் உங்களோட நாமினேஷனில் வைப்பாங்க.
ம்
இப்போ என்ன மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து இப்போ ராக்கெட்ரி மாதிரி படங்களோ இல்லை வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் கைதி மாதிரி படம், இப்போ கைதி படத்தில் வந்து நம்ம கஷ்டப்பட்டு அவ்வளோ மியூசிக் பண்ணியிருக்கோம். எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு சாங் மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்போம். ரெண்டு மணி நேரம் படத்தையும் நீங்கள் வந்து அஞ்சு அஞ்சு நிமிஷமாக ஒரு சாங்காக பிரிச்சிங்கன்னா அத்தனை சாங் இருக்குங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணி பண்ணுறேன்.
ம்
ஆனால் எந்த ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்லையும் அது நாமினேஷனில் வரல, ஏன்னா அதில் பாட்டு இல்லைங்கிற ஒரே காரணத்தினால. ஸோ இது இங்கிலீஷ்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து நம்ம நார்மலாக ஆஸ்கார் அவார்ட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கம்போசர் யார் கொடுப்பாங்கன்னா அது வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறவங்க கொடுப்பாங்க, சாங்ஸ் தனியாக கொடுப்பாங்க.
ம்
பட் இங்கே நம்ம ஊரில் அது இல்லை, ஹிந்தியில் அது டோட்டலாக இல்லை.
ம் ம்
நீங்கள் ஹிந்தியில் வந்து என்ன தான் நீங்கள் மியூசிக் பண்ணாலும் நம்மளை அதை பெருசாக அதை கண்டுக்கிற மாட்டாங்க. பட் அது அது ஒரு தப்பான இதாகவும் நான் சொல்ல மாட்டேன், அது அவங்களுடைய ஸ்ட்ரக்சராக அவங்களோடது அப்படி இருக்குது.
ம் ஓகே
பட் வரவேற்பாக பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு நல்ல டிமாண்ட் இருக்காங்க.
ஓகே
இப்போ சுழல் நம்ம வெப் சீரிஸ் ஒன்று தமிழ் வந்தது, ஹிந்தியில் வந்துச்சு, அதுவும் வருது.
ம்
இப்போ வந்து நைட் மேனேஜர் இதெல்லாமே ரொம்ப அங்கே ரொம்ப நல்லா ஆனதுனால இப்போ நிறைய மூவிஸோடது வருது, பெரிய பெரிய மூவிஸோடது, பெரிய ஹீரோக்களோடது வருது.
பேசப்படும். நைஸ்.
ஸோ அது சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ்லேருந்து நிறைய பேர் அங்கே போகல ஹிந்தியில்.
ம்
ஸோ இப்போ ரஹ்மான் சார், இளையராஜா சார்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. பட் என்னன்னா நிறைய மியூசிக் எல்லாரும் தமிழில் மியூசிக் பண்ண எல்லா மியூசிக் டைரக்டராலையும் அங்கே போக முடியல.
போக முடியல.
ஸோ எனக்கு அங்கே வந்து இப்போ வந்து வாய்ப்புகள் வருதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
சூப்பர். இப்போ நிறைய இசையமைப்பாளர்கள் நடிக்க வந்துட்டாங்க. நீங்க அடிக்கடி போடுற போட்டோ ஷூட் சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா நீங்களே ஒரு நடிகர் மாதிரியே ஆற மாதிரியே இருக்குது. கோட் ஷூட் போட்டிருப்பீங்க பாருங்க. இப்போ கூட ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா, சைட் கட்டெல்லாம் விட்டு செம்மையா வந்திருக்கீங்க.
கட்டாயமா.
அந்த ட்ரெஸ் நீங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்தாலே இதெல்லாம் அந்த காஸ்டியூம் பொதுவா ஜென்ரலா மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் அந்த லுக் லுக்ல இருப்பாங்களா, எதிர்பார்ப்பாங்களா, எப்படி சொல்லுங்களேன்?
இல்லை, என்னன்னு கேட்டிங்கன்னா நான் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், என்னை யாருக்குமே தெரியாதுங்க, உண்மை அதுதான்.
ம்
இது வந்து இப்போ என்னாச்சுன்னா சோக மியூசிக்கெல்லாம் போட்டு மீமா இறக்கிட்டாங்க, என்னை யாருக்குமே தெரியாது.
ம்
பட் அந்த ஆங்கிளில் நான் சொல்லலை. இப்போ என்னன்னா நம்ம என்னதான் மியூசிக் பண்ணாலும் இடையில கூட இந்த என்ன பண்ண லவான்னு ஒரு சாங் பயங்கரமாக எனக்கு பகாசுரனில் ஹிட் ஆச்சு.
ஆமா. ம் ம்
ஒரு ஒரு அம்மா வந்து என்கிட்ட அதை சொன்னாங்க, அதை மாதிரி சூப்பராக அழுதுட்டோம் ஒரு பாட்டு, ரொம்ப நல்ல பாட்டு தம்பி, இதே மாதிரி நீ போடு தம்பி அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. அது அவங்க தெரியாது நான் தான் பாடியிருக்கேங்கிறதும் அது தெரியாது.
ம்
ஸோ அதனால என்ன என்னன்னா நம்மளை நம்மளை அடையாளப்படுத்திக்கிறது, இது நடிக்க வரணுங்கிற எண்ணம்லாம் சுத்தமாக கிடையாது. நமக்கு தெரிஞ்ச வேலையை உருப்படியாக பண்ணலாங்கிறது வந்து மியூசிக் பண்ணலாம்.
ம்
ஸோ நடிக்க வரணும்னு இல்லை, பட் என்னன்னா நம்மளை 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 தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ஃபோட்டோஸ் போடுறது இதெல்லாம் இதுவும் வந்து என்னுடைய விருப்பத்தை தாண்டி என்னை சுற்றி இருக்கவங்க, என்னோட என்னோட ஒய்ஃபு, என்னுடைய சக மேனேஜர்ஸ், இவங்கெல்லாம் அவங்களுடைய ஒரு இது இருக்குது, நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்புறம் தான் தெரியும், அதுக்காக பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ம் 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 நைஸ். நீங்க பாடுனீங்க என்ன பண்ணை பாட்டும் சரி, தக்ஸ்ல வந்து வந்து அம்மன் சாங்கும் சரி, ரொம்ப பயங்கரமா மக்கள்கிட்ட போச்சு. எங்களுக்காக ஒரே ஒரு லைன்.
என்ன பண்ணல மட்டும் பாடுறேன்.
ஆ சரி.
என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா.
Thank you.
ஆக்சுவலி இந்த பாடல் எனக்கு வந்து ரொம்ப பேர் வாங்கி கொடுத்துருக்கு. எல்லாரும் கேட்பாங்க, ஒரு கிறிஸ்டியனாக இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி பாடுறீங்கன்னு. இசைக்கு வந்து மதம் ஜாதி எதுவுமே இது இல்லை. பட் எனக்கு இந்த பாட்டு வந்து இந்த பாட்டு கேட்கும்போது ஒருத்தவங்க வந்து கடவுள் கூட வந்து ஐக்கியமாக மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்கும் போது ஒரு பாட்டுடைய வெற்றி தானே.
ம்
என்ன என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு சினிமாவுக்கு ஒரு லவ் சாங் போடுறத விட இந்த மாதிரி ஒரு சாங் வந்து போட்டதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வரப்போற படங்கள் உங்களோட அப்டேட் என்ன சொல்லுங்க.
ஆக்சுவலி நிறைய படங்கள் இருக்குது, கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்
ரைடுன்னு ஒரு படம், ரோடுன்னு ஒரு படம், அகிலன், நிறையா வருது.
ம் ம்
ஹிந்தியில் நிறையா இருக்குது. மலையாளமில் ஒரு மூணு படம், ஆர்டிஎக்ஸ்னு ஒரு படம் இருக்குது, பாந்திரான்னு ஒரு படம், திலீப் சார் நடிக்கிற படம், அப்புறம் வந்து வேலான்னு ஒரு மலையாளம் மூவி, தெலுங்கு, எல்லா லாங்குவேஜ் பண்ணுறேன்.
ஓ ம் ம் ஓ
ஆக்சுவலி ஒரு இப்போ கொரியன் மூவி ஒன்று ஃபஸ்ட் டைம் இந்தியன் கம்போசர்ஸ் யாரும் கொரியனுக்கு பண்ணல.
ஓகே.
ஏன்னா கொரியன் வழக்கமாக வந்து அவங்க ரொம்ப இப்போ கொரியன் மூவிலேருந்து நம்ம நம்ம மூவிஸ் வந்து ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ அவங்க வந்து என்னுடைய சில வெப் சீரிஸ் இதெல்லாம் வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆனதை பார்த்துட்டு மியூசிக் பார்த்துட்டு வந்திருக்கு. ஸோ ஒரு கொரியன் மூவி பண்ணுறோம்.
ம்
ஆல்ரெடி நான் வந்து வியட்நாம் படம் ஒன்று பண்ணேன், அது வந்து அங்கே பயங்கர ஹிட்டு.
ஓகே.
ஸோ லாங்குவேஜ் நமக்கு இதெல்லாம் தெரியாது, கொரியன்னா என்னன்னே தெரியாது.
ம் ம்
பட் இருந்தாலும் மியூசிக் லாங்குவேஜ் இல்லைங்கிற மாதிரி எனக்கு அந்த மாதிரி வந்து படங்கள் போயிட்டு இருக்கு.
ம் ம்
நிறைய நிறைய ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது.
ம்
இல்லை எனக்கு ஆக்சுவலி இந்த சில்ட்ரன்ஸ் மூவி பண்ணணும்னு ஆசை.
ம்
நீங்கள் வந்து நான் இப்போ நான் வாழ்ந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி அஞ்சலி மாதிரி படங்கள்லாம்.
ம்
பட் இப்போ இப்போ அஞ்சலி மாதிரி படங்கள் எடுத்தால் எப்படி போகும்லாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஆசை.
ஓகே. ம் ம்
இடையில ஒரு படம் பண்ணேன் நான், லக்ஷ்மின்னு ஒரு படம் பண்ணேன்.
ம்
அதில் முர்ராக்கான்னு ஒரு சாங்கெல்லாம் கூட வந்திருக்கும். அது ஏஎல் விஜய் சார் டைரக்ட் பண்ணது அந்த படம்.
ஓகே
அந்த அந்த மாதிரியான படங்கள் தான். பட் அப்படி ஒரு சில்ட்ரன் மூவி ஒன்று பண்ணணும்னு ஆசை. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் மூவி நான் சொன்ன மாதிரி இப்போ பழைய காலத்தில் பாகவதர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே. ம்
நான் நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு பாட்டிலே சொல்லுவாங்க. ஏன் ஏன் நல்லா இருக்கிற அப்படின்னு திரும்ப கேட்பாங்க.
ம்
அதுக்கு ஒரு பதில் பாடலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இங்கிலீஷில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அலாவுதீன் வந்தது, டேங்கிள்டு, நிறைய படங்கள் இங்கிலீஷில் வருது.
ம் ஓகே.
பட் தமிழில் இந்த மாதிரியான ஒரு இலக்கியம் சார்ந்த இந்த மாதிரியான ஒரு மியூசிக்கல் மூவின்னு வரல.
ம் ஓகே.
ஸோ அப்படி பாட்டு அப்படி படம் பண்ணணும்னு இருக்குது.
ம்
இப்போ லாலா லேண்டுன்னு ஒரு படம் உங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ இந்த மாதிரியான படங்கள் தமிழில் எனக்கு தெரியல ஏன் வரலன்னு. பட் அது அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்குது.
So thank you Sam sir. வந்து காற்றின் திசை எல்லாமே வந்து உங்களுடைய இசை ஒழிச்சிட்டே இருக்கு, நாங்கள் கேட்குறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்ரி வீக் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் கண்டிப்பாக சாம் சிஎஸோட பேர் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் உங்களுடைய இசை எல்லா மக்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் போய் சேரணுங்கிறது எங்களுடைய ஆசை, விஷஸ் கூட. Thank you so much.
Thank you thank you so much.